பொழுது மாணவர்கள் அந்த வழியாக பள்ளிக்கு செல்வதற்கு பாதுகாப்பு அளிப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், குறிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது, இதை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கிற அந்த நடவடிக்கை, அந்த பகுதி மாணவர்களும் பொதுமக்களும் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கின்றது, சொல்லுங்க.
மோகன், தஞ்சை வட்டம் நாஞ்சிக்கோட்டை சரகம் கொல்லங்கரை கிராமத்தில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியலின மக்கள் பயன்படுத்தி வந்த பாதையை தற்போது தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து கடந்த மே மாதம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அந்த கிராம பகுதி மக்கள், பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டு காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் இது குறித்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் நீதிமன்றம் மூலமாக தீர்வு காணும் வரை இந்த பகுதி மக்கள் அந்த தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்த பாதையை பயன்படுத்துவதற்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து அந்த பகுதியை பட்டியலினத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் தங்கள் பள்ளிக்கு செல்வதற்கு இந்த வழியை பயன்படுத்தி வந்தனர். அதாவது பொதுவாக அவர்கள் மற்றொரு சாலை மார்க்கமாக சென்றால் அவர்களது பள்ளிக்கூடத்தின் தொலைவானது கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் தொலைவு இருப்பதாகவும், இந்த வழியை அவர்கள் பயன்படுத்தும் போது சுமார் 500 மீட்டர் தொலைவிலேயே அந்த பள்ளி வருவதால் அரசு பள்ளி மாணவர்கள் செல்வதற்கு ஏதுவாக இருப்பதாக தெரிவித்து அந்த பகுதியை இவர்கள் மட்டுமல்ல கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்ததாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அந்த தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள அந்த பகுதியில் அந்த பள்ளி மாணவர்கள் வரும்பொழுது அங்கு மூதாட்டி ஒருவர் ஒரு கட்டையை எடுத்து மாணவர்களை செல்ல விடாமல் தடுத்த வீடியோவானது நேற்றைய தினம் வெளியேறியது. இந்த சம்பவம் நடைபெற்று இந்த வீடியோ வெளியான நிலையில் News7 Tamil சார்பில் வெளியிடப்பட்ட செய்தியின் வாயிலாக தஞ்சை வல்லம் பகுதி டிஎஸ்பி கணேஷ்குமார் அவர்கள் மற்றும் தஞ்சை தாசில்தார் இருவரும் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு செய்து மீண்டும் விசாரணையில் ஈடுபட்டனர். விசாரணையின் போது பட்டியலின பகுதி மக்கள் வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த பாதிக்கு தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள இடத்தினை மாவட்ட நிர்வாகம் சார்பில் விரைவில் ஆதி திராவிடர் நல வாரியத்தின் உள்ள நிதியின் மூலமாக பொதுப்பதையாக பெற்றுத் தருவதாகவும், அதேபோல் அந்த பள்ளி மாணவர்கள் அதுவரை செல்வதற்கு ஏதுவாக பாதுகாப்பு வழங்குவதாகவும் நேற்றைய தினம் அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு தனி வாகனம் கோட்டாட்சியர் தலைமையில் ஒரு வேன் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் மூலம் மாணவர்கள் பள்ளிக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த இடத்தினை அந்த பொதுப்பாதையாக பயன்படுத்துவதற்கு ஆதிதிராவிடர் நல நிதியிலிருந்து அந்த இடத்தினை வாங்கி பொதுப்பாதையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என விரைவில் எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றனர். தற்போது அந்த பகுதி மக்கள் இந்த பிரச்சனை மீண்டும் உருவாகாமல் இருப்பதற்கும் அவர்கள் பாதுகாப்பாக செல்வதற்கும் நிரந்தர தீர்வாக உடனடியாக அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள பகுதியை ஒரு பொதுப்பாதையாக அறிவித்து தாங்கள் செல்வதற்கு ஏதுவாக தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை தற்போது விடுத்துள்ளனர். மோகன்.
இந்த சம்பவம் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணகுமார்.
நேற்று கொல்லாங்கரை ஊராட்சியில பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் பொழுது தனிநபர் அவங்களுடைய இடத்தை ஆக்கிரமித்து ரோடை ஆக்கிரமித்து இருக்கிற ஒரு பிரச்சனையில மாணவர்களை அடித்து துன்புறுத்தினால அவங்க மாணவர்கள் வந்து பள்ளியில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த விஷயம் வந்து ஊடகம் மூலமாக வெளி உலகுக்கு தெரிய வந்தது. தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் இதில் உடனே தலையிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தீண்டாமை மோடியும் தலையிட்டு இதை ஒரு தீர்வு காணணும்னு சொன்ன பட்சத்தில் அந்த அவங்க நம்மளுடைய டிஎஸ்பி, தஞ்சாவூர் டிஎஸ்பி, தஞ்சாவூர் தாலுகா வட்டாட்சியர் அனைவரும் வந்து அந்த கொல்லாங்கரை ஊராட்சிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இடத்த வந்து ஆயுத நலத்துறை மூலமா இந்த இடத்த உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில மாணவர்கள் பாதுகாப்பாக பள்ளிக்கு செல்லணுங்கிறதுக்காக இன்னைக்கு டிஎஸ்பியும் வட்டாட்சியர் அவர்களும் வேன் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வேனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் வேன்ல வந்து பாதுகாப்பாக பள்ளிக்கு போயிருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஈடுபட்டதுனால இன்னைக்கு ரொம்ப அருமையா இந்த விஷயத்தை கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து எங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கல சொல்லியிருக்காங்க. நேற்று வரலையும் கலெக்டர் வரலையும் கொண்டு போயிட்டாங்க. தாசில்தார் வந்து இடத்த வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அது என்னைக்கு நடக்கும் ரெண்டு நாளாக பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க. அது முழுமையா பண்ணி கொடுத்து இந்த கொல்லாங்கரை ஊராட்சி பட்டியலின மக்கள் வந்து அந்த வழியா சென்று மாணவர்கள் சென்று வருவதற்கு ஒரு வாய்ப்பையும் வழியையும் இந்த தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் செஞ்சு கொடுத்தாங்கனாக்க கொல்லாங்கரை மக்களுடைய சார்பாகவும் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் அவங்களுக்கு மிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் இது மூலமா சொல்ல விரும்புறேன். இந்த செய்தியை வந்து வெளி உலகுக்கு கொண்டு வந்த ஊடகவியலாளர் அனைவருக்கும் கொல்லாங்கரை ஊராட்சியின் சார்பாகவும் எங்களுடைய கட்சி சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.